ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஜெர்மனியில் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற மதுபானங்களுடைய விலைகள், மதுபானங்களும் அதனுடைய விலை பற்றியும் பார்த்துன்னு இருக்கீங்க. எல்லாமே மினிமம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் யூரோலேருந்து அதுக்கு மேலே தான் இருக்குது, அது குறைவா எதுவுமே இல்லை. ஆனால் இது இது ஒரு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்குற விலையில் நீங்கள் நிறையா பொருட்கள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா fish cutlet four point four nine யூரோலேருந்து two point nine nine வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. So one point five euro வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட், ஐ மீன் ஆஃபர், அது வாங்கியிருக்கேன், ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா பொருள் நீங்கள் வாங்க முடியும். இதான் நான் ஷாப்பிங் பண்ணியிருக்க பொருட்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லா பொருள் எடுத்து வைக்கிறேன். த கீழே வைக்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு வேறு இடம் இல்லை, சின்ன பீஜிங்க, சின்ன ரூமு, அதனால் கீழே தான் வச்சாகணும். என்னுடைய உணவு உணவுப் பொருட்களை நான் வந்து மதிக்கலன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்க போகிறீங்க. நான் எனக்கு வந்து கஷ்டம் தெரியும், ஏன்னா ஜெர்மனியில் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து விலைவாசி இருக்குன்னு தெரியும். அதுதான், அதனால் வந்து நான் கீழே வைக்கிறேன். திரும்ப எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேங்க. முதல்ல எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சுருவோம். அப்புறம் விலைப்பட்டியல் பார்க்கலாம். உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. எல்லாம் வந்து நான் தேவையானது எதுவுமே தேவையில்லாத எதுவுமே வாங்கலை, எல்லாம் தேவையானது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்குறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சு பில். ஆக்சுவலாக யூஸ்வலாக வராது, தனியாக இருக்கும்போது வராது, கம்மியாக தான் வரும். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நிறைய பொருட்கள் வாங்க வேண்டியதாக போச்சு. அடுத்த வாரத்துலேருந்து கம்மியாகிடுங்க கண்டிப்பாக. அதனால் எல்லா பொருளும் எடுத்து கீழே வைக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு தான் அப்புறம் அடுக்கணும். அதனால தான் எடுத்து வச்சுன்னு இருக்கேன். வேறு பேக்கு கொண்டு போகலங்க, நான் பிளான் பண்ணி தான் போனேன். பெரிய பேக் நிறைய பேக் கொண்டு போனால் நிறையா வாங்கிடுவோம், கண்ட்ரோல் இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் பேக் பேக் மட்டும் கொண்டு போயிருக்கேன். இதில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கி வந்திருக்கேங்க. அது அப்படி தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பார்க்குற பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் தான். வேர்க்கடலையாக இருக்கட்டும், லெமன் ஜூஸாக இருக்கட்டும், தக்காளி, மாதுளம்பழம், பால், மில்க் ப்ரெட்டு, இது வந்து யோகட்டு, நம்ம ஊர்லேயும் இருக்கும் யோகட்டு, தயிர். எப்போல்லாம் வந்து உடம்பு சூடாக இருக்கும் அப்போல்லாம் சிம்பிளாக கஞ்சி வச்சு தயிர் போட்டு ஊறுகாய், வெங்காயம், வேர்க்கடலை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது மாதுளம்பழம். அதனால் எதுவுமே வந்து நான் வந்து இது பண்ணல, ரொம்ப சிம்பிளாக வாங்கி வந்திருக்கேன். இது சர்க்கரைங்க, ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குறதுனால சர்க்கரை ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். சர்க்கரை, உப்பு வாங்கியிருக்கேன். இது கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். சரிங்களா? ரொம்ப பெருசாக வாங்கலைங்க. இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய் ஒரு லிட்டர் தான் வாங்கியிருக்கேன். ஆலிவ் ஆயில் நல்லது, ஆனால் அது வாங்குற அளவுக்கு எனக்கு மட்டும் வசதி இல்லை. அதனால் இது ஃபிஷ் கட்லெட்டுங்க, ரொம்ப நாளாக சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால் ஃபிஷ் கட்லெட் மட்டும் வாங்கினேன். ஆஃபர் போட்டுருந்தாங்க சொல்லிட்டு வாங்கினேன், முதல்ல சொல்லியிருந்தேன். வேறு எதுவும் பெருசாக நான் வாங்கலைங்க. ஏன்னா வந்து சிம்பிளாக பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஃபேமிலி கூட இல்லாததுனால நம்ம கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது. கமிட்மெண்ட்லாம் இருக்குது, கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு அட்வான்ஸ் தரத்தில் காசு ரெடி பண்ணிவிட்டு அப்போ தான் ஃபேமிலி கூட முடியும். ஈஸி கிடையாது லைஃபு ஜெர்மனியில். ஏன்னா ரொம்ப லிவிங் காஸ்ட் ரொம்ப அதிகன்றதுனால நம்ம ஒவ்வொரு யூரோவும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுற கட்டாயத்தில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட் பொருள் போடுறது, குப்பை போடுறதுக்கான ஒரு பாக்கெட்டு. நம்ம வந்து கீழே போட முடியாது, கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுங்க. இது வந்து உப்பு, சால்ட்ஸ் போட்டிருக்காங்களே, உப்பு இது. ஸோ இந்த ஒரு பேக்கில் எவ்வளோ கிலோ முடியுமோ அதை நான் அடுக்கி வச்சுருக்கேன். தக்காளி யூஸ்வலாக பெரிய தக்காளி வாங்குவேன். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால லீவுன்றதுனால பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் காலி ஆகிடுச்சிங்க. இதாக இருந்தது. சரி அர்ஜென்ட்டுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து ஆபத்துக்கு பாவமில்லைன்னு சொல்லிட்டு டொமேட்டோ சாஸ் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். பட் ஓகே, இப்போதைக்கு ஓகே. இல்லை ஒன் டைம் வாங்குறதாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு வரும் நம்மளுக்கு, பிரச்சனை இல்லை. சரி எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் எடுத்து கீழே எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து நான் பில் பார்த்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சரி வாங்க டேரெக்டாக பில்லுக்குள்ளே போய் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது என்னுடைய சூப்பர் மார்க்கெட் பில்லு. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பிஜி மூவ் ஆனதுக்கப்புறம் இங்கே ஷாப்பிங் போனேன். இது எல்லாமே அத்தியாவசிய பொருட்கள் தான், இது தேவையில்லாத பொருள் கிடையாது. நான் ஃபேமிலியோடு இருந்தால் கண்டிப்பாக அதிகமாக இருங்க, மினிமம் ஐம்பது யூரோ கம்மியாக வராது. நானும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்குறதுனால இந்த வாரம் மட்டும் கொஞ்சம் பில் அதிகமாக இருக்குது, அடுத்த வாரத்தில் கம்மியாகிடும். பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி மூணு யூரோ எட்டு சென்ட் வந்திருக்குங்க மொத்தமாகவே. ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா twenty eight point four five தான் வந்து என்னுடைய பில். அதுக்கப்புறம் அதில் வந்து டேக்ஸ்லாம் போட்டு முப்பத்தி மூணு யூரோ எட்டு சென்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, Lade dir alle lade dir die Lidl Plus App und herunter und spare bei deinem nächsten Einkauf. கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, லிடில் ப்ளஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ that உங்களோட நெக்ஸ்ட்டு ஷாப்பிங் பண்ணும்போது உனக்கு வந்து உங்களுக்கு வந்து காசு சேவ் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து நான் இது ட்ரை பண்ணல, பட் இதான் அந்த பில்லோட ஒரு காப்பி. இது வந்து நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்குலாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு. கீழே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, குண்டன் பெலேக். குண்டன் பெலேக்னா வந்து கஸ்டமர் காப்பி, கஸ்டமர் காப்பின்னு சொல்லுவாங்க. குண்டன்னா வந்து ஜெர்மன் லாங்குவேஜில் கஸ்டமர், சரிங்களா? நம்ம ஊரில் குண்டன் மாதிரி இல்லை, அது மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குண்டன்னா கஸ்டமர் ஜென்ரலாக. டேர் குண்டனா வந்து மேல் கஸ்டமர், டி குண்டின் அப்படின்னா வந்து ஃபீமேல் கஸ்டமர். ஜெர்மன் கிளாஸ்லாம் எடுக்கல, ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இன்டர்காக சொன்னேன். சரி வாங்க என்னென்ன வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னுடைய ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு இங்கே ஸ்பேஸ் இல்லை, அதனால் நான் கீழே என்னுடைய பிஜியில் கீழே வச்சுருக்கேன், இந்த மேட் பண்ணி வச்சுருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உணவுப் பொருளை வந்து மதிக்கிறவன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சின்ன ஸ்பேஸ் இருக்கிறதுனால நான் பெருசாக வந்து வச்சு எதுவும் பண்ண முடியல, என்னால் எனக்கு வைக்க இடம் இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த கொண்டு போய் ஒவ்வொன்றுத்தையும் ஒரு ஒரு இடத்துல ப்ராப்பராக வைக்கணும், சரிங்களா? அந்த ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆஃபல் ரோட், அது வந்து ஆப்பிள், சரிங்களா? Three point nine nine euro. அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்துங்க. எப்படின்னு சொல்கிறேன்னா ஒரு நிமிஷம், இதுதான் ஆப்பிள், இதுதான் ஆப்பிள். இங்கே பார்த்தீங்கன்னா இஷ்பின் ஃப்ரூஸ்டிஷ் ஃப்ரூக்டிஷ் சூஸ். நான் வந்து ஃப்ரூட் ஆஸ் வெல் அஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரூட்லேயே வந்து நான் ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே ஸ்வீட்டாக தான் இருக்கும். ரொம்ப வந்து மாவு ஆப்பிள் மாதிரி இருக்காது, கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஹார்டாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஆக்சுவலாக இது வந்து நம் ரொம்ப உண்மையிலேயே நல்லாயிருக்கும். சின்ன சைஸ், கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது, பெரிய சைஸில் இல்லை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி தெரிஞ்சு எப்படியும் ஒரு பதினஞ்சு டு இருபது இருக்குன்னு நினைக்கிறேன் மொத்தம். ஒர்த்துங்க இந்த ப்ரைஸ் நாலு யூரோக்கு வந்து இது உண்மையிலேயே ஒர்த்து, சரிங்களா? எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் காக்டைல் டொமாட்டன். அதாவது இன்றைக்கி வந்து யூஸ்வலாக டொமேட்டோ வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குவேன். இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாக வந்து டொமேட்டோ காலி ஆகிடுச்சுங்க. இதுதான் இருந்தது. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வேறு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ காலி ஆகிடுச்சு. பெரிய டொமேட்டோ எதுவும் இல்லை. அதனால் இதான் காக்டைல் போடுற டொமேட்டோ. பட் எனக்கு வந்து இந்த வாரத்துக்கு செல்ல இந்த வாரத்துக்கு சமைக்கிறதுக்கு மற்றதெல்லாம் வந்து தேவைப்படுது. திரும்ப திரும்ப போக முடியாது. அதனால் அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய one point five nine euro. செகண்டில் இருக்குது பாருங்க, காக்டைல் டொமாட்டன் one point five nine euro. Worth okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேஸ்ட் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்வீபல் கெல்ப், அப்புறம் குர்கன். ஸ்வீபல் கெல்ப்னா வந்து இதுதான் ஆனியன். ஜெர்மன் ஜெர்மன் லாங்குவேஜில் ஸ்வீபிள் ஸ்வீபிள்னா வந்து ஆனியன், ஆனியனோட பேர். கெல்ப்னா வந்து எல்லோ, எல்லோ கலர் ஆனியன் தான் சொல்லியிருக்காங்க. அதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் குர்கன். குர்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா குக்குமர். எங்கே இருக்கார் குக்குமர்? குக்குமர் தேடுங்க, காணா. மிஸ் பண்ணிட்டுனா ஆமாம், பேக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். செக் பண்ணுறாங்க. ஐயோ, வேறு பேக் எடுத்துன்னு போல் இருக்காரு நினைக்கிறேங்க. தான் இந்த ஜிப்பில் இருக்கார், எடுக்க மறந்துட்டோம். இதுதான் பாருங்கள், இதுதான் குக்கும்பர். சரிங்களா? குக்கும்பர் குர்கன் கெல்ப். ரொம்ப சின்ன இடம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்து ரொம்ப எனக்கு வந்து வீடியோ எடுத்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் அது மேலே வச்சிட்றேன். குர்கன்னா வந்து குக்கும்பர். சரிங்களா? அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா கிரானட் ஆப்பிள் ஒன்று one point eleven euro, two pieces two point two euro. இதுதான் பார்க்குறீங்கல்ல, இதுதான் நம்ம ஊர் மாதுளை பழம். உள்ளே நான் கட் பண்ணி பார்க்க முடியல, பட் ஆனால் ஓகேங்க, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பீஸ் பெருசு, ரொம்ப காஸ்ட்லி எடுத்தாலும் பெருசாக வாங்கலை, என் ஒருத்தனுக்கு அது போதும். அதுக்கப்புறம் ஸ்லெம்மர் ஃபில் எக்ஸ்ட்ரா கான், ஸ்லெம்மர் ஃபில் எக்ஸ்ட்ரா கான் two point six nine A. இதுதான் ஸ்லெம்மர் ஸ்லெம்மர் ஃபில்லட் எக்ஸ்ட்ரா க்னுஃப் க்னுஃப் க்னூஸ்ஃப்ரிக். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபிஷ். ஆக்சுவலாக அது ஃபிஷ் கட்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லி தான், அதனால் சரி ட்ரை பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் அது வாங்கினேங்க. இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் Frisch Milch three point five fat one euro. அப்புறம் yoghurt mild ninety five cent. ரெண்டு யோகட், இது ஒன்று தான், இதுதான் யோகட். இது தயிர், நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தான் யோகட்டு. மைல்டு கிரேமிக் கெரியூட் கெரியூட் போட்டிருக்காங்க. யோகட் மைல்டு யோகட் தான், சரிங்களா? இதில் வந்து three point five percent fat இருக்கும். நான் வந்து சப்போஸ் ரொம்ப முடியல, உடம்பு முடியல, இல்லை வந்து உடம்பு ஹீட் ஆகிடுச்சுன்னா சிம்பிளாக வந்து நான் கஞ்சி வச்சுட்டு குக்கரில் கஞ்சி செஞ்சு தண்ணி ஊற்றி சுத்தண்ணி ஊற்றி இல்லை கஞ்சி செஞ்சுட்டு இந்த யோகட் போட்டு அப்புறம் வேர்க்கடலை இருக்குல்ல இதை போட்டு நம்ம தொட்டு சாப்பிட்றலாம். நம்ம ஊர் மாதிரி தான் வெங்காயம் வச்சு சாப்பிட்றலாம் ஊறுகாய் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலாட் salad rock zero point five nine இதுதாங்க சலாட். அவங்களே வந்து கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம ஜஸ்ட் வந்து அப்படியே சாப்பிட வேண்டியதான், சரிங்களா? உண்மையிலே ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தி. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? இந்த கேமரா கொஞ்சம் பிரச்சனை பண்ணுது. ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் குல் அனானாஸ் ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட் குட் எட்பெரே. ஆ ஓகே, யோகட் ரெண்டு யோகட் வாங்கினேன் நான். இது பாருங்க, இதுதான் அனானஸ் ஃப்ரூட்ஸ் குட் கம்பெனி பேருங்க. அது அந்த ஃப்ரூட்ஸ் குட்லேருந்து அந்த யோகட்டோட இது நினைக்கிறேன், டேர்ம் நினைக்கிறேன். மில்போனா தான் கம்பெனி பேர். ஃப்ரூஸ்ட் ஃப்ரூஸ்ட் குட், சரிங்களா? அனானாவோட ஃப்ளேவர். நான் வந்து ஸ்ட்ராபெரி ஆல்ரெடி சாப்பிட்டேன், பசியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அங்கேயே அங்கேயே அது போ கூத்தட்டு போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரெக்ட் சாஃப்ட், இது டைரக்ட் சாஃப்ட்னா வந்து பழ பழச்சாறு. இதுதான் rotor multi mix multi mix எல்லா பழமும் போட்டிருக்காங்க, சரிங்களா? இதுதான் ஓகேங்களா? இது எவ்வளோ ஆச்சு? இது அது two point three nine euro. அப்புறம் Pfand zero point two five. நீங்கள் சப்போஸ் நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அது காசு கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒர்த்து. டைமண்ட் ரூபன் சுக்கர் ஐஎஸ்என் இதுதாங்க ஜெர்மன் லாங்குவேஜில் ஐயர்னா ஐனா வந்து எக்கு, ஐயர்னா வந்து எக்ஸ், சரிங்களா? மொத்தம் வந்து பத்து பீஸ் இருக்கும். பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பில்லை வந்து செக் பண்ண போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணி கொடுத்தாங்க, எதுவும் உடையலன்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. மொத்தம் பத்து பீஸ் இருக்கும். உண்மையிலே ஒர்த்துங்க. நம்மளுக்கு சப்போஸ் முடியாத சமயத்தில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு எக்கை கூட பாயில் பண்ணி சாப்பிட்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுதான் ஐயர், சரிங்களா? அது வந்து டூ பாயிண்ட் டூ நைன். நம்ம ஊர் நம்ம ஊரில் இந்த ஐயர்ன்ற வார்த்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் ஐயர்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்கு குறிக்கும். பத்து பீஸ் இருக்கும். உண்மையிலே ஒர்த்துங்க. நம்மளுக்கு சப்போஸ் முடியாத சமயத்தில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு எக்கை கூட பாயில் பண்ணி சாப்பிட்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுதான் ஐயர், சரிங்களா? அது வந்து டூ பாயிண்ட் டூ நைன். நம்ம ஊர் நம்ம ஊரில் இந்த ஐயர்ன்ற வார்த்தை ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் ஐயர்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்கு குறிக்கும். ஸோ யாரையும் வந்து ஜாதி மதத்தை வந்து குறித்து இது பண்ணுறது, ஜாதியை குறித்து சொல்கிற பேர் கிடையாது, சரிங்களா? அது கொஞ்சம் ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் டைப் ஆக்சுவலாக. ஐயர்னா வந்து எக்கு ஜெர்மனில். அப்புறம் light ketchup Sonnen Blumen oil. Light ketchup வந்து இதுதான் டொமேட்டோ கெச்சப்.
ஸோ இதுதான் டொமேட்டோ கெச்சப்பு. அதுக்கப்புறம் சோனன் ப்ளூமன் ஆயில். சோனன் ப்ளூமன்னா ஜெர்மன் லாங்குவேஜில் சோனன்னா சன், ப்ளூமன்னா flower oil oil Sonnen Blumen oil. இதுதான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில். எனக்கு ரொம்ப தேவைப்படுது, வேறு வழி இல்லை, நமக்கு அத்தியாவசியமான பொருள். அதுக்கப்புறம் பாட் ரைஷன் சால்ட்ஸு சிட்ரோன் சாஃப்ட். இதுதான் சால்ட்டுங்க, ஆல்ஃபன் சால்ட்டு. ஜெர்மனில் சால்ட்ஸ்னால் சால்ட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ். இது வந்து குடிக்கிறதுக்காக இல்லை, மோஸ்ட்லி லெமன் ரைஸ் செய்கிறதுக்காக நான் வந்து நான் ட்ரை பண்ணணும். எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை. இதுதான் ரொம்ப சீப்பஸ்ட் ஆப்ஷன். நான் லெமன் வாங்கி புழிஞ்சதுக்கு பதிலாக ஜூஸாக வாங்கிட்டேன். ஜிட்ரோனன் ஹவுஸ் ஜிட்ரோனன் சாஃப்ட் கான்சன்ட்ரான்ட் கான்சன்ட்ராட். அதாவது பார்த்திங்கன்னா இது கான் என்ன சொல்லுவாங்கள்ல, ஃப்ளேவர். ஆக்சுவலாக அது வந்து பியூர் ஜூஸ் சொல்ல முடியாது, கான்சன்ட்ராட் தான், நம்ம நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி தான், சரிங்களா? பட் ஃப்ரூட் ஃப்ரூட் கான்சன்ட்ராட் தான், ஸோ பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஓகே, எனக்கு இப்போதைக்கு வந்து ஓகே, இப்போதைக்கு போதும். அதுக்கப்புறம் அது ரொம்ப சீப் தான், ரொம்ப காஸ்ட்லி கிடையாது. அப்புறம் மில்ச் ப்ரோஷன் ஹெட் அலெஸ்டோ ஹெட்னுஸு டூ பாயிண்ட் டூ நைன் வேர்க்கடலைங்க, கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லி தான். அப்புறம் மில்ச் ப்ரோஷன், இதுதான் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அலெஸ்டோ கம்பெனிக்காரங்க ஹெட்னுஸ் கேர்ன அந்த அந்த வேர்க்கடலை, ஹெட்னுஸ் கேர்னா வேர்க்கடலை பயிருங்க, சரிங்களா? கெரியோஸ்டெட் உன் கெசால்சன், அதாவது ஃப்ரை பண்ணி சால்ட் போட்டு கொடுத்துருக்காங்க ரெடிமேட்டாக. நான் அப்படியே நான் என்ன பண்ண, மோஸ்ட்லி வந்து வெறுப்பாக தான் சாப்பிடுவேன். இல்லை வந்து லெமன் ரைஸ் செய்யும்போது ஜஸ்ட்டாக ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்து போட்டு செய்யும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்கும், சரிங்களா? அதுதான் யூஸ் பண்ண போகிறேன் நான். அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் கஞ்சி குடிக்கும்போது கூட வந்து கஞ்சி செஞ்சுட்டு நம்ம சால்ட் இருக்குது, தயிர் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக் கொஞ்சம் ஊறுகாய், கொஞ்சம் வேர்க்கடலை போட்டால் சூப்பராக காம்பினேஷன். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சம்டைம்ஸ் வறுமை நிறம் சிகப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லது, ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து என்னுடைய பசி போகக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் Müllbeutel twenty five hand Seife ஒன்று. இதுதாங்க. இது குப்பை கொட்டுகிற பை, என்ன போட்டுன்னு தெரியலையே, இதுதான் எடுத்து வச்சேன். இங்கே இருக்காங்க இவங்க தான். இதுதான் வந்து குப்பை குப்பை போடுற பை. டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்குது. அதாவது ஜெர்மனியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கும், அந்த இடத்துல போட முடியாது, அதனால் தனியாக வாங்கிட்டு வந்தேன். So two days once three days once சேர்த்து வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாரும் போய் கேட்க முடியாது. ஸோ வாங்கிட்டு வந்தது பெருசாக காஸ்ட்லி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் பட் not least இதுதாங்க. இதுதான் வந்து ஹேண்ட் வாஷ், சரிங்களா? நான் பிஜியில் இருக்கேன், பட் இருந்தாலும் வந்து அடிக்கடி ஹேண்ட் வாஷ் தேவைப்படும், சோப் யூஸ் பண்ண முடியாதுங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய இந்த வாரத்துக்கான பில். நான் இதுக்கப்புறம் திரும்ப ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்கும், அத்தியாவசியம் தேவை ஏற்பட்டால். ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு, பட் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ரொம்ப இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக போடுறேன் நிறைய. ஏன்னா வந்து ஒரு வாரமும் ஒரே பொருள் வாங்க போகிறது கிடையாது, வாங்குற பொருட்களோட இது மாறும். ஸோ அப்போ கண்டிப்பாக நான் வந்து இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு ஷாப்பிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். ஏதாவது நீங்கள் புது விஷயம் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? கண்டிப்பாக என்னோட இன்னொரு யூடியூப் சேனலில் ஜெர்மன் கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணணும்.
அதில் அதில் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? என்னோட இணைஞ்சிருங்க. Thank you friends. நான் அதுக்கப்புறம் போயிட்டு இப்போ டின்னர் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் friends. Thank you friends for வாட்சிங். Take care. Bye bye.